தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தி ஏழு ஐநூறு. இது வந்து தொண்ணூறு, அது வந்து எண்பது.
என்ன மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி வரட்டும், வருமானம் பெருகி வரட்டும்.
வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
ஆ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
அரியலூர் மாவட்டம் ஆச்சினூர் கிராமம், செந்தில்.
உங்கள் பேர்? ஸோ முன்னாடி இங்கே வந்திருக்கீங்கல்ல?
ஆ வந்திருக்கேன், வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்.
முன்னாடி மாடு வாங்கியிருக்கீங்களா? யாருக்கிட்ட வாங்கியிருக்கீங்க?
மணி மணிகிட்ட.
மணி அண்ணன்கிட்ட.
ஆ மணி அண்ணன்ட்ட.
இப்போ எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ நாலு மாடு வாங்கியிருக்கேன்.
நாலு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
எல்லாம் என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குங்க?
இது எல்லாமே வந்து இது தொண்ணூத்தஞ்சு,
ஆ,
இது தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தி ஏழு ஐநூறு.
இது தொண்ணூத்தஞ்சு,
இது வந்து தொண்ணூறு.
தொண்ணூறுங்களா?
ஆ
ஆ,
அது வந்து எண்பது.
அது எண்பதுங்களா?
ம்
ஸோ இது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த அந்த பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு கிடச்சிச்சிங்களா, இல்லை பட்ஜெட் இன்னும் அதிகமாகிடுச்சிங்களா?
இல்லை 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 நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வாங்கிட்டோம். ஆ வாங்கிட்டோம்.
எதிர்பார்த்த அளவுக்கு வாங்கிட்டீங்க. சரி, இத்தனை மாடு தான் வாங்க போகிறோன்னு முன்னாடியே பிளான் பண்ணி வந்தீங்களா?
ஆ ஆமாம், வா நாலு வேணும் வா வாங்கி தான் வந்தோம், பிளான் பண்ணி தான் வந்தோம்.
ஆ, அதான் நாலு மாடு வாங்கலான்னு பிளான் பண்ணி, இல்லை அஞ்சு அந்த மாதிரி ஏதாவது வாங்கலான்னு?
ஆமாம் ஆமாம். ஆ இல்லை இல்லை நாலு மாடு வாங்கணும்னு வந்தோம், வாங்கினோம்.
சரி, வாங்கிட்டீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
வாங்கி நைட்டு ஒரு மணிக்கு வந்தோம்.
ஒரு மணிக்கு வந்தீங்க.
ஆமாம்.
சரி, எத்தனை மணி இதெல்லாம் வாங்குறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆச்சுங்க?
இது வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க.
ஆ ஆமாம்.
எல்லாமே சென மாடுங்களா?
எல்லாமே சில மாடு தான்.
எத்தனாவது ஈத்துங்க?
இது தலைச்சம் ஏற்று, இது தலைச்சம் ஏற்று, இதுவும் தலைச்சம் ஏற்று, அது ரெண்டாவது ஏற்று.
ஆ, சரி, எல்லாமே இப்போ எல்லாமே நார்மல் இதில் தான் இருக்குது. தலைச்சி எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க?
நார்மல் தான். ஆமாம். இது வந்து ஒரு இருபது லிட்ரு சொன்னாப்புல.
ஆ,
இது வந்து ஒரு இருபத்தி மூணு லிட்ரு சொன்னாப்புல
எல்லாமே ஒரு வேலைக்குங்களா ஒரு நாளைக்குங்களா?
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் அந்த.
ஆமாம், ரெண்டு வேளையும் சேர்த்து.
ஆ,
ஆமாம். அது இருபது லிட்ரு, அது இருபது லிட்ரு. ஆ நான் இப்போது நாலு மாடு வாங்கியிருக்கேன்.
மொத்தம் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க வீட்டில்?
முன்னாடி மாடு வாங்கியிருக்கேன், ஒரு நாள் வாங்கியிருக்கேன்.
முன்னாடியே வாங்கியிருக்கீங்க. அதான் முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம் நம்மளுக்கு.
ஆ பார்த்துருக்கலாம்.
ஆ, எவ்வளோ மணியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி தராருங்களா?
ஆ ஆ நம்மளுக்கு பிடிச்சது மாரி வாங்கி தராங்க. ஆ நம்பி வாங்கலாம், செய்யலாம்.
நம்பி வாங்கலாங்களா? நன்றிங்க.
ஆ வணக்கமுங்க. நம்ம Erode Manikandan பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் கஸ்டமரு, இவங்கெல்லாம் நம்ம பழைய கஸ்டமரு. இவங்கெல்லாம் ஒரு இதாக நம்மகிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மாடு வாங்கியிருக்காங்க இவங்க சர்க்கூரில். இப்போ வந்து அவர் தெரிஞ்ச ஒரு பண்ண வைக்கிறதுனால அவங்க நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாடும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு செனை, இது ரெண்டும் சேர்ந்து ஒன்று தொண்ணூறு காலையில் வாங்குச்சு. இந்த செவலை பார்த்தீங்கன்னா நாலு பல்லு, இது எண்பத்தி எண்பத்தி ஏழாயிரத்துக்கு நல்ல பிரம்மாண்டமான சைஸு செவலை மாடு, நாலே பல்லு. இதுன்னா இது எண்பதாயிரம் ஜெர்சி மாடுங்க, எண்பத்தி ரெண்டு. இது சொல்ல விலை சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அஞ்சு அப்படி பல ரேட்டு சொன்னது. இதெல்லாம் ரெண்டு முப்பது சொன்னது. நம்ம ஒன்று தொண்ணூறுக்கு வாங்கினது. நல்ல மாடு பாருங்க, நானும் தான் வாங்கியிருக்காங்க.
பையனுக்கு தான் வாங்கி தந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம். அரியலூர் மாவட்டம் ஆச்சனூர் கிராமம், உடையார்பாளையம் வட்டம், பிளிச்சிக்குழி மாடு.
பிளிச்சுக்குழிக்கு மாடு வருது.
மாடு வருது.
பையனுக்காக தான் வாங்கி கொடுக்குறீங்க, மென்மேலும் வளர்கிறதுக்காக.
வாங்கி கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்.
Home business.
ஆ
Okay okay.
புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறாரு.
பண்ண ஆரம்பிக்குது.
இவங்கெல்லாம் பழைய கஸ்டமரு. நம்ம ஒரு பழைய ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் ஒரு மாடு நம்ம தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கு அவ்வளோவா ஒன்று வாங்கி கொடுத்து ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் தான் வந்துச்சு.
மணி அண்ணனுக்கு பழக்கம் ஒரு
ஒரு மாதம் கழிச்சு அவருக்கு மாடு மாற்றி கொடுத்தோம் நாம.
மாற்றி கொடுத்தது ஒன்று முப்பதுக்கு மாடு வாங்கிட்டு போனோம்.
ஆமாம், ஒன்று மாற்றி கொடுத்து அதெல்லாம் கொஞ்சம் சலுகை பண்ணி கொடுத்தோம்.
வாங்கிட்டு போனோம்.
அது பழைய வீடியோவில் இருக்கும். அந்த கஸ்டமர் தான் இப்போ நம்ம தேடி வந்திருக்காங்க. நாம திரும்பி நாலு மாடு வாங்கி கொடுத்துருக்குறோம். இவங்க இப்போ தான் புதுசாக ஸ்டார்டிங்கில் வந்து இப்போ நாலு மாடு எடுத்திருக்காங்க.
மாடு வாங்கி
இன்னும் மாடு நிறைய எடுப்பாங்க, வார வாரம் வருவாங்க. இப்போ புதுசாக நாலு மாடு ஃபஸ்ட்டு சென மாடு எடுக்கலாம்னு சென மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ மில்கிங் மிஷினெல்லாம் நாம தான் அவங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். மில்கிங் மிஷின் மிஷினை நம்மளே கொடுக்கறதுனால நாம நம்மளே அவங்க பண்ணையில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மில்கிங் மிஷினு எல்லாமே நம்மளது வச்சுக்கலாம்.
சரிங்க, நன்றிங்க.
நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
நான் மாடு மேலே மாடு சேர்ந்து பட்டி மேலே பட்டி பெருகி வரட்டும், வருமானம் பெருகி வரும். வணக்கமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷின் வீடியோலாம் நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ மில்கிங் மிஷின் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்ரு அஞ்சு மாடு கறக்கிற மிஷின்லேருந்து பத்து மாடு கறக்கிற மிஷின்லேருந்து இருபதுக்கு மாட்டுக்கு மேலே கறக்கிற மிஷின்லேருந்து இருக்குது. பல்செட்ரு டைப்பு தான் நம்மளது எல்லாமே. நம்மளது பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டரு, யூபிஎஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி நம்ம கஸ்டமருக்கு நம்ம வெளியே டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் கூட நம்ம வாங்கின கஸ்டமருக்கு இந்த வாரம் நம்ம மாடு இன்றைக்கி வண்டியில் போகுது, நாளைக்கு டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஜென்செட்டோட மிஷின் தாட்டி விட்றோம். தேவைப்படுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஓன் ப்ரா ப்ராஜெக்ட் இதுதான், நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதனால் குறை நிறைய எதாக இருந்தாலும் நம்ம தான் பதில் சொல்லுவோம். அதனால் தே மிஷின் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். பால் மில்கிங் மிஷினு, சாப் கட்ரு எது வேணாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணி தரலாங்க.
நன்றிங்க.